வரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும்

கைதிகள் தீரக்கட்டும் வார்த்தை வளம் பெற இதயம் தீரக்கட்டும் பண்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் உணரட்டும் நிறைவாய் வாழ்ந்திடுவோம் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது திருப்பாடல் அறுபத்தேழு கடவுளே எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் திரையினத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவராக ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர் உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர் கடவுளே மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக நானிலும் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் கடையல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக குடும்பங்களை உருவாக்கும் கடவுளே தந்தை மகன் தூய ஆவியார் என்ற மூவொரு கடவுளாகிய நீரும் ஒரு குடும்பமாகத்தான் வாழ்கிறேன் குடும்பங்களில் வாழும் எங்கள் எல்லாருக்கும் உமது திருத்துவ குடும்பம் ஓர் ஒப்பற்ற முன்மாதிரி நன்றி இறைவா இன்று இந்த குடும்பங்களுக்காக நன்றி கூறி மன்றாடுகிறோம் தேங்குகள் வலிகள் தரும் நிகழ்வுகள் துயரங்களில் இருந்து குடும்பங்களை பாதுகாத்தருளும் இவர்களது மகிழ்ச்சியை நேர்மையை உடன் இருப்பை ஒருவர் ஒருவருடன் பகிர்வார்களாக இவர்களது குடும்பத்தை திரு அவையாக்கும் ஏனெனில் அங்குதான் அன்பு மன்னிப்பு சமாதானம் உண்மை நேர்மை கீழ்படிதல் சமத்துவம் சகோதரத்துவம் மதிப்பு ஏழை மீது இறங்குவது போன்ற நற்செய்தியின் விழுமியங்கள் பற்றி கற்றுக்கொள்கிறோம் இக்குடும்பங்களில் உள்ளோர் அனைவருக்கும் உடல் உள்ளம் மன நலன்களை தந்தருளும் உமது முடிவில்லா கருணையும் இரக்கமும் எப்போதும் இவர்களுடன் இருப்பதாக இயேசுவின் வல்லமை நிறைந்த பெயரால் மன்றாடுகிறோம் திருப்பாடல் தொண்ணூற்றிரண்டு ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் பத்து நரம்பு வீணையோடும் மண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று ஏனெனில் ஆண்டவரே உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர் உம் வலிமைமிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன் ஆண்டவரே உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை அறிவிலிகள் அறியாததும் மூடர் உணராததும் இதுவே பொல்லார் புல்லை போன்று செழித்து வளரலாம் தீமை செய்வோர் அனைவரும் பூத்து கொலுங்கலாம் ஆனால் அவர்கள் என்றும் அழிவுக்கு உரியவரே நீரோ ஆண்டவரே என்றுமே உயர்ந்தவர் ஏனெனில் ஆண்டவரே உம் எதிரிகள் ஆம் உம் எதிரிகள் அழிவது தின்னும் தீமை செய்வோர் அனைவரும் சிதறுண்டு போவர் காட்டெருமைக்கு நிகரான வலிமையை எனக்கு அளித்தீர் புது எண்ணெயை என்மேல் பொழிந்தீர் என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணாரக் கண்டேன் எனக்கு எதிரான பொல்லாற்கு நேரிட்டதை நான் காதாரக் கேட்டேன் நேர்மையாளர் பேரீச்சை மரம் என செழித்தோங்குவர் லெபனோனின் கேதுரு மரம் என தழைத்து வளர்வர் ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர் அவர்கள் முதிர் வயதிலும் தருவர் என்றும் செழுமையும் பசுமையுமாயிருப்பர் ஆண்டவர் நேர்மையுள்ளவர் அவரே என் பாறை அவரிடம் அநீதி ஏதுமில்லை என்று அறிவிப்பர் திருத்துதர் பணிகள் எட்டு எட்டு இதனால் அந்நகரில் பெரும் மகிழ்ச்சி உண்டாயிற்று ஒற்றை மல்லிகைப்பூ அது இருக்கும் இடம் முழுவதையும் அதன் தன் மனத்தால் நிரப்புகிறது ஒற்றை தீக்குச்சியின் வெளிச்சம் ஒட்டுமொத்த இருளையும் அகற்றி அது இருக்கும் இடம் சுற்றி வெளிச்சம் தருகிறது ஒற்றை புள்ளி தமிழ் எழுத்தில் மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது தனி ஒருவராய் இருந்தாலும் அவரிடம் இருக்கும் சிறப்பு பண்பு அவர் இருக்கும் இடம் சுற்றி அது பிரதிபலிக்கிறது குடும்பத்தின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் தாயின் தியாகத்தில் அடங்கியிருக்கிறது நம்மிடம் இருக்கும் சிறப்பு குணங்கள் திறமைகள் நாம் மட்டும் சிறப்புற கொடுக்கப்பட்டவை அல்ல மாறாக அடுத்தவர் வாழ்வில் அது நன்மையை விளைவிக்க வேண்டும் ஜெபிப்பவர் ஒருவர் இருப்பாரானால் அவர் இருக்கும் இடம் மல்லிகை பூவாய் மனம் வீச வேண்டும் ஒளியால் அவ்விடம் வெளிச்சம் பெற வேண்டும் அந்த அளவுக்கு அவர் ஜெபத்தால் இறைவனின் வல்லமையை பெற்றிருப்பார் இறைவனின் வல்லமை ஆட்கொள்ளும் வரை விடாபிடியாய் பிடிவாதத்தோடு ஜெபிக்க வேண்டும் இறைவனின் வல்லமை கிடைக்க பெற்ற பின் எத்தகைய தடையிலும் தங்கிவிடாது துணிச்சலோடு இறைவனை வாழ்ந்து காட்ட வேண்டும் இறைவனின் வல்லமையால் நிரம்பிட நாம் காலியாக்கப்பட வேண்டும் நம்மில் இருக்கும் கோபம் சுயநலம் ஆணவம் பேராசை பொறாமை இது போன்ற எத்தனை இடங்களை காலி செய்கிறோமோ அந்த அளவுக்கு இறைவனின் வல்லமை நம்மை நிரப்பும் பின் நாம் இருக்கும் இடம் மகிழ்ச்சியால் நிரம்பும் ஜெபம் இயேசுவே நான் இருக்கும் இடம் மகிழ்ச்சியால் நிரம்ப என்னை உம் வல்லமையால் நிரப்பும் அமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று மது திருவளப்படியே வழிநடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை Yeah. நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பொற்றங்களை மன்னே எங்களை சோதனைக்கு உட்படுத்தியும்